என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். நேற்றைய தினம் இருபத்தி நாலாம் நாள் எங்களது எங்களது என்று சொல்வதை விட நமது காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த், விடியல், நலமும் வளமும், லியோ ஆகிய முத்தான மூன்று சங்கங்களின் சிறப்பு விருந்தினர் கூட்டம் நடைபெற்றது. அதிலே நம்முடைய ஆளுநர், முதலாம் துணைநிலை ஆளுநர் P M J F lion professor doctor Poornachandran ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வருங்கால தலைமுறைக்கு அரிமாவின் பங்கு என்று அற்புதமாக உரையாற்றினார். வருங்கால தலைமுறையினர் அனைவரும் கேட்க வேண்டிய அருமையானதொரு உரை, தெளிவு உரை, விளக்க உரை, அழுத்தம் திருத்தமான திட்டவட்டமான அறிவார்ந்த உரை, கேட்டு தெளிவு பெற வேண்டிய உரை. மேலும் அதற்கு வலு சேர்க்கக்கூடியதாக மண்டல தலைவர் இரண்டு P M J F lion Bhagavad Geetha madam அவர்கள் மிக மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கினார். வட்டார தலைவர் உமா சங்கர் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார். இது மாத்திரமல்ல, வருகை தந்த ஆறு அரிமா சங்கங்கள், தோழமை அரிமா சங்கங்கள், விஷ்ணுராம் அவர்கள் என்னுடைய ஆருயிர் நண்பர், மகாத்மா அரிமா சங்கத்தின் செயலாளர் விஷ்ணுராம் அவர்களும், பெரிய காஞ்சிபுரம் அரிமா சங்கத்தின் தலைவர் டி ஏழுமலை, செயலாளர் எஸ் செல்வகுமார் அவர்களும், வரலாற்று அரிமா சங்க ஆர் பாலாஜி அவர்களும் வருகை தந்து மிகவும் சிறப்பித்தார்கள். அதிலும் அவர்கள் வேறு பணி அதே நேரத்தில், இந்த சிறப்பு விருந்தினர் கூட்டம் நடைபெற்ற அதே நேரத்தில் வேறு பணிகள், முக்கியமான பணிகள் இருந்தபோதிலும் என்னுடைய அழைப்பை ஏற்று நமது சிறப்பு விருந்தினர் கூட்டத்தை கண்டிப்பாக பங்கு பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில்
நூற்றாண்டு சங்கம் முருகன்.
நூற்றாண்டு அரிமா சங்கத்தின் ஹரிகரன் பேக்கரி முருகன் அவர்கள், மாவட்ட தலைவர் முருகன் அவர்கள் கலந்து கொண்டது மிகவும் சிறப்பு. அவர் இனிப்பு மட்டுமே என் நினைவில் அதிகம் நிற்பதால் அவரை இதுவரை ஹரிகரன் என்றே அழைத்து வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஹரிகரன் பேக்கரி என்ற பெயர் நிலை நின்று விட்டது. இனிப்பு சம்பந்தப்பட்டதல்லவா, இனிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் அவர்தான் நேற்று நினைவுபடுத்தினார், ஹரிகரன் என்பது என்னுடைய கடையின் பெயர், என்னுடைய பெயர் முருகன் என்று நினைவுபடுத்தினார். அப்படிப்பட்ட ஒரு இனிப்பான நிகழ்வு நேற்று. அந்த அருமையான நிகழ்விலே நம்முடைய ஹெல்த் அண்ட் வெல்த் லயன்ஸ் சங்கத்தின் தலைவர் லயன் என் மோகன் அவர்கள் சிறப்பாக தலைமை உரையாற்றி கூட்டத்தை நடத்தியும் ஒத்தியும் வைத்தார். பொருளாளர் சிவகணேசன் ஐயா, டி பி சிவகணேசன் ஐயாவும் வருகை தந்து சிறப்பித்தார். அது மாத்திரமல்ல, நம்முடைய புதிய உறுப்பினர் பட்டதாரி ஆசிரியர் லட்சுமி அம்மா அவர்கள், புதிய உறுப்பினர் என்று சொன்னாலும் அவர் அனைவரது இதயங்களிலும் பதிய வைத்தார். நல்லதொரு அரிமா பாடலை அவரே இயற்றி அவரே அருமையாக பாடி, ஆரம்பமே அமக்கலம்தான் அப்படின்ற மாதிரி அருமையாக வந்து கூட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். தன்னுடைய இனிமையான குரலால் சாமர்த்தியமாக நல்லதொரு பாடலை, சினிமா பாடலை அரிமா இயக்கத்துக்கு ஏற்றாற் போல அவராகவே இயற்றி அவராகவே அருமையாக பாடினார். அதை அனைவரும் கைத்தட்டி தாளம் போட்டு ரசித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் லயன் தமிழரசன் அவரும் புதிய உறுப்பினர் என்றாலும் பம்பரமாக சுற்றி சுழன்று அனைத்து பணிகளையும் நன்றாக சிறப்பாக கவனித்தார். இப்படி மேலும் எல்சிஐ ஒருங்கிணைப்பாளர், உடனடி தலைவர், சங்க நிர்வாகி, இத்தனை பொறுப்புகளையும் திறம்பட செயல்படுத்தி வரும் பணியாற்றி வரும் மருத்துவர் எம் சத்யபிரியா அவர்கள் நமது சிறப்பு விருந்தினரை மிகவும் சிறப்பாக தன்னுடைய கம்பீரமான குரலிலே அறிமுகப்படுத்தினார். இதுபோல கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் அரிமாவை முழுமையாக காதலிப்பவர்கள் என்பதால் மிக மிக சிறப்பாக அமைந்தது நேற்றைய அரிமா கூட்டம். இந்த நேரத்திலே நாம் தர்ஷன் தொலைக்காட்சி, உள்ளூர் தொலைக்காட்சி, உள்ளூர் என்றாலும் அனைத்து ஊர்களிலும் இப்பொழுது தெரிகிறது. யூடியூப் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களை சென்றடைகிறது. அப்படிப்பட்ட தர்ஷன் டிவி உரிமையாளர் பத்மநாபன் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில், அவருடைய ஒத்துழைப்பின் பேரில், அவருடைய கேமராமேன் அருமையாக வந்து நேரடி ஒளிபரப்பை செய்திட்டார். அதற்காக அவருக்கு என்னுடைய நன்றி. இப்படி கலந்து கொண்டு சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் முதற்கொண்டு, தோழமை சங்கங்கள் முதற்கொண்டு, எமது ஹெல்த் அண்ட் வெல்த் லயன்ஸ் சங்கத்தின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட அனைவருக்கும் எனது மனமார்ந்த இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மாத்திரமல்ல, இனிமேலும் இது போன்ற ஒத்துழைப்பை உங்களிடமிருந்து கோருகிறேன். மற்ற ஏனைய சங்கங்கள் கலந்து கொள்ளாமல் தவிர்த்தது எனக்கு மன வருத்தத்தை அளிக்கிறது. எனினும் கலந்து கொண்டவர்களை நினைத்து கலந்து கொள்ளாத அந்த வருத்தமான நிகழ்வை ஒத்தி வைத்து விடுகிறேன். கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.